Presenting the classics of Sam P. Chelladurai. Sam P. Chelladurai அவர்களின் போதனை களஞ்சியத்திலிருந்து.
ரோமர் 5:17, 19, 21. அல்லாமலும் ஒருவனுடைய மீறுதலினாலே அந்த ஒருவன் மூலமாய் மரணம் ஆண்டு கொண்டிருக்க கிருபையின் பரிபூர்ணத்தையும் நீதியாகிய ஈவின் பரிபூர்ணத்தையும் பெறுகிறவர்கள் இயேசு கிறிஸ்து என்னும் ஒருவராலே ஜீவனை அடைந்து ஆளுவார்கள் என்பது அதிக நிச்சயமாமே. அன்றியும் ஒரே மனுஷனுடைய கீழ்ப்படியாமையினாலே அநேகர் பாவிகளாக்கப்பட்டது போல ஒருவருடைய கீழ்ப்படிதலினாலே அநேகர் நீதிமான்கள் ஆக்கப்படுவார்கள். 21. ஆதலால் பாவம் மரணத்துக்கு ஏதுவாக ஆண்டு கொண்டது போல கிருபையானது நம்முடைய கர்த்தராகிய இயேசு கிறிஸ்துவின் மூலமாய் நீதியினாலே நித்திய ஜீவனுக்கு ஏதுவாக ஆண்டு கொண்டது. நீதிமானா இருக்கிறது மூலமாக நாம் எப்படி ஆண்டு கொள்ளுகிறோம் என்பதை கவனிக்க ஆரம்பிச்சோம். மூணு வார்த்தையை பற்றி சொன்னேன் இல்லையா? மூணு வார்த்தைகள் எப்படி திரும்ப திரும்ப வருது இந்த ரோமர் 5ஆம் அதிகாரத்தில் என்ன? அதுல ஒரு வார்த்தை என்ன? ஆண்டு கொள்வது என்கிற வார்த்தை, ரெயின் என்கிற வார்த்தை. இதுல எப்படி ஆளுவோம்ன்றதையும் காமிச்சோம் போன வாரம். எப்படி ஆளுவோம்னா வாயின் வார்த்தைகளால் தான். ராஜாவுடைய வார்த்தையில் அதிகாரம் உண்டு இல்லையா? ஒரு ராஜா எப்படி ஆள்றான்? கட்டளை இடுறான், அப்படிதான் ஆள்றான். அப்ப நாமெல்லாம் ஜெபம் பண்ணும்போது கட்டளை இடுகிறது தான் அது. ஜெபம் வந்து வேற ஒன்றும் இல்லை. நிறைய பேர் கிறிஸ்தவங்க நினைச்சிட்டு இருக்காங்க ஜெபம் பண்றது நம்ம மன்றாடி கெஞ்சிக்கிட்டு அவர்கிட்ட அழுது கூப்பாடு போட்டுட்டு இருக்கிறது தான் ஜெபம் நினை கிடையாது. ஜெபம் என்கிறது ராஜாக்களும் ஆசாரியர்களுமாய் இருக்கிற நாம் இந்த ராஜாதி ராஜாவுக்கு முன்னால போய் நாம் சொல்லி நம்முடைய தேவைகள் எல்லாம் பெற்றுக்கொள்வதுதான் ஆளுகிறது. அடுத்தது என்ன சொல்ல ஆரம்பித்தேன், ஏன் ஆள முடியாம இருக்கிறாங்க நிறைய பேர்? அது காரணம் என்னன்னா காண்டம்னேஷன். நிறைய பேருக்கு இந்த நான் நீதிமான் என்கிற உணர்வு இல்லை, அதுக்கு பதிலா நான் குற்றவாளி என்கிற ஆக்கினை தீர்ப்பின் உணர்வு இருக்கிறது. காண்டம்னேஷன். அது இங்க ஒருவனுடைய மீறுதல்னாலே அநேகர் ஆக்கினைக்கு உட்பட்டிருக்கிறார்கள் சொல்லப்பட்டிருக்கிறது. அதான் காண்டம்னேஷன் ஆங்கிலத்தில் வருது. அநேகர் குற்றவாளிகளாக தீர்க்கப்பட்டாங்க. ஒரு மனுஷனுடைய பாவத்தினால அநேகர் குற்றவாளிகளாக தீர்க்கப்பட்டாங்க. இப்போ ஒரு மனுஷன் நீதியினாலே எல்லாரும் நீதிமானாக்கப்பட்டிருக்கிறார்கள். அப்ப ஆள முடியாமல் இருக்கிறதுக்கு கிறிஸ்தவ விசுவாசிகள் நீதியை பெற்றவர்கள் ஆள முடியாமல் இருந்தாங்கன்னா ராஜா மாதிரி வாழ முடியாது இருக்கிறதுக்கு என்ன காரணம்னு சொன்னா அவர்களுக்கு நீதிமான் என்கிற உணர்வு இல்லை, அதனாலதான் ஆள முடியல. குற்றவாளி என்கிற உணர்வு அதிகமாக இருக்கிறது. ஏன்னா அதை போதிச்சு அதை பாடி அதை ஏற்றி இருக்கிறாங்க உள்ள கஷ்டப்பட்டு. இந்த குற்றவாளி என்கிற உணர்வை உள்ள வச்சுட்டாங்க, அது உள்ள இருக்குது, அதனால தான் ஆள முடியல. இந்த குற்றவாளி என்கிற உணர்வு இருக்கிறதுக்கு மூன்று பிரதானமான காரணங்கள் நான் சொல்ல ஆரம்பித்தேன். ஏன் இந்த குற்றவாளி என்கிற உணர்வு, ஏன் ஜனங்கள் இந்த குற்றவாளி என்கிற உணர்வுல வாழுகிறார்கள் என்பதற்கு மூன்று காரணங்கள் சொல்ல ஆரம்பித்தேன். ஒன்னு, வேதத்தில் அவர்கள் நீதிமான்கள் சொல்லியிருக்குது. 19ஆம் வசனத்தில் வாஸ்தவம் இல்லையா? என்ன சொல்லியிருக்குது? ஒருவனுடைய கீழ்ப்படிதலினாலே அநேகர் நீதிமான்களாக்கப்படுவார்கள்.
அவன் பாவம் செஞ்சா நம்ம எல்லாம் பாவி ஆயிட்டோம், ஆதாம் பாவம் செஞ்சதுனால. இப்ப அதே பாவத்திலே கிடக்க வேண்டியதில்லை. இப்ப நீதிமான் ஆக்கப்பட வேணுமா விரும்புறீங்களா? நீங்க நீதிமான் ஆக்கப்படுவீர்கள். ஒண்ணு இல்லை, இயேசு வந்து விசுவாசத்தை ஏற்றுக்கொண்டால் நீதிமான்களாக்கப்படுகிறீர்கள், அதிலே கிடக்க வேண்டியதில்லை. அப்ப வேதம் சொல்லுகிறது நாம் நீதிமான்கள் ஆக்கப்பட்டிருக்கிறோம்னு சொல்லுகிறது, எல்லாம் சொல்லப்பட்டிருக்கிறது. ஆனால் இது வேதத்தை வாசிக்கிறதோட சரி, அதை வந்து நடைமுறையில வந்து கொண்டு வர்றது இல்லை நிறைய பேர். அது எப்படின்னா, நிறைய பேர் வந்து பிரச்சனை என்னன்னா, வேத வசனத்தை ஞாயிற்றுக்கிழமை வாசிக்கிற ஒரு புஸ்தகமா நினைக்கிறாங்க. யூஸ் பண்றது ஞாயிற்றுக்கிழமை காலைல கோயிலுக்கு போகும்போது எடுத்துட்டு போனது. அதனால ஞாயிற்றுக்கிழமையெல்லாம் தூசி தட்டி பத்திரமா கோயிலுக்கு கொண்டாந்து பிரசங்கியார் ரெண்டு வசனத்தை சொல்றாரு, அதுக்காக திறந்து அவன் ஏதாவது நல்ல சமாரியன் கெட்ட குமாரன் எதையாவது அதே ரவுண்ட் அடிச்சுட்டு வர்றாரு, அதே திறந்து நிறைய பகுதிகள்லாம் தொடப்படாததா இருக்கும், அப்படியே இருக்கும் பாருங்க. இதை எடுத்துட்டு போய் அதை மட்டும் கவர் பண்ணிட்டு மீதியை விட்டுறாங்க. இது வந்து இங்க மூடுனாங்கன்னா அப்புறம் வீட்டில் போய் அதை திறக்கக்கூடாதுன்றது ஒரு பாலிசி அவங்களுக்கு. இது வந்து சபையில பிரசங்கம் பண்றதுக்கு தான் இது. இது என்ன வீட்டில் போய் இதன்படியா நம்ம சாப்பிட்றது, இதன்படியாக நம்ம பேசுறதா, இதன்படியா நம்ம வாழ்றதா, அதெல்லாம் ஒன்றும் கிடையாது. இங்கே ஒரு பிரசங்கம், அதை கேட்டு மூடி ஓரமாக வச்சுட்டு அப்புறம் வேலையை கவனி அப்படிங்கிற மாதிரி போயிடுறாங்க. அதனால வீட்டில் போய் வாழும்போது பிரச்சனையை சந்திக்கும் போது பைபிள் ஞாபகம் வர்றதில்லை. பிரச்சனையை சவால்களை சந்திக்கும் போது பைபிள் என்ன சொல்லி இருக்குதுன்றதை யோசிக்கிறது இல்லை, அதை எடுக்கிறது இல்லை, இதை எப்படி நான் அப்ளை பண்ணலாம் அப்படின்ற யோசிக்கிறது இல்லை. இது படிச்சு முடிச்சாச்சு, மூடி வச்சாச்சு, அவ்வளவுதான். இப்போ வந்து பிரச்சனையை நம்ம தான் சமாளிக்கணும், என்ன பண்றது, அதை மல்லு கொடுக்க தான் வேணும் இந்த பிரச்சனையோட, வேற ஒன்றும் வழி இல்லை அப்படின்னு நினைச்சிட்டு இருக்காங்க பாருங்க. எப்படி பாருங்க ஜனங்க. அதனாலதான் பாருங்க இந்த நீதிமான்ற சத்தியத்தையும் வந்து பிராக்டிஸ் பண்றது கிடையாது. நான் நீதிமான்ற உண்மையா நம்புறது கிடையாது. பைபிள் அவன் இருக்குதுங்க. நிறைய கிறிஸ்தவங்களை பாத்திருக்கீங்களா, கண்ட மட்டும் பேசுவாங்க. கொஞ்சம் நிறுத்தி, என்ன பிரதர் இப்படி சொல்றீங்க, பைபிள் எப்படி இருக்கேன்னா, இருக்குது பிரதர், இருந்தாலும் இருக்கிற ரியாலிட்டியை நான் சொல்றேன் பிரதர். அப்ப நீங்க சொல்றதுதான் ரியாலிட்டியா, பைபிள்ல சொல்றது ரியாலிட்டி இல்லையா? ஹலோ, நீங்க அனுபவிக்கிறதா ரியாலிட்டியா? இருக்கிற ரியாலிட்டியை நான் சொல்றேன் பிரதர். பைபிள்ல இருக்குது, பைபிள்ல நிறைய இருக்குது பிரதர், நானும் படிச்சிருக்கிறேன், படிக்காம இல்லை, எனக்கும் தெரியும் அப்படின்பாரு. ஆனால் இருக்கிற ரியாலிட்டியை நான் சொல்றேன், அது இல்ல ரியாலிட்டி, இதுதான் ரியாலிட்டி. இவருடைய வார்த்தை, கர்த்தருடைய வார்த்தை மட்டும் தான் உண்மை, மீதி எல்லாம் பொய். அது எதுவா இருந்தாலும் அது பொய். அது ஒருவேளை நிஜமா இருக்கலாம் இன்னைக்கு, ஆனால் அது பொய். இதுதான் சத்தியம். உம்முடைய வார்த்தையே சத்தியம் என்று இயேசு சொன்னார். இந்த சத்தியத்துக்கு எதிராக இருக்கிற எல்லாமே பொய் இல்லையா? அப்ப சத்தியத்துல நாம நிற்க வேண்டும். அப்ப நீதிமான்ன்றதையும் அப்படிதான் பாருங்க, பிராக்டிஸ் பண்றது இல்ல. இதை வந்து ஏதோ கோயில்ல கேட்டு சரி சொன்னார், ரொம்ப நல்லா இருக்கு, பரவாயில்ல, எனக்கு பிடிச்சிருந்துச்சு அப்படின்னா அதோட சரி. ஆனால் அதை கொண்டு போய் அதை பிராக்டிஸ் பண்றது கிடையாது. இதனாலதான் பிரச்சனை. இது பைபிள்ல இருக்குது, ஆனா வாழ்க்கையில அதை அமல்படுத்துவது கிடையாது. அப்ப பாருங்க, அவங்க நீதிமான்கள் ஆக்கப்பட்டிருக்கிறார்கள். அதை வந்து பிராக்டிஸ் பண்ணணும். எப்படி பிராக்டிஸ் பண்றது? நான் ஜெபிக்கும் போது வேதவசனம் சொல்லுகிறது, நீதிமானுடைய ஜெபம் மிகுந்த பலன் கொடுக்கிறதாய் இருக்கிறது. அப்ப நான் ஜெபிக்கும் போது நான் எவ்வளவு கண்ணீர் விட்டேன்றது ரொம்ப முக்கியம் இல்லை. சிலர் அதை பிடிச்சி வச்சுக்கிட்டு அளந்து பார்த்துட்டு இருக்காங்க. எத்தனை சென்டிமீட்டர் விட்டுருக்கிறேன், எத்தனை பாட்டில் ரொம்பிச்சு என் கண்ணீர்னால, கத்திருந்த கண்ணீரப்பா. கிடையாதுங்க, அது முக்கியம் கிடையாது. நீங்க ஜெபிக்கும் போது உங்களுக்கு ஜெபத்துல எது வெற்றியை கொடுக்கும்? நீங்க எந்த அளவுக்கு நான் ஜெபித்தால் கர்த்தர் கேட்கிறார், நான் ரத்தத்தால் கழுவப்பட்டவன், அவருடைய பிள்ளை, என்னுடைய ஜெபம் கேட்கப்படுகிறது, நான் கேட்டதை எனக்கு அவர் தருவார் என்கிற நம்பிக்கை எந்த அளவு இருக்குது, அந்த அளவுக்கு தான் உங்க ஜெபம் வேலை செய்யும். ஏதோ நீங்க கடந்து மன்றாடி காலை பிடிச்சி ஆட்டி கத்தரை பிடிச்சி சிங்காசனத்தை பிடிச்சி ஆட்டினதுனால ஒன்றும் நடக்க போறது இல்லை. நீங்க ஆட்டிக்கிட்டே இருக்கலாம், அவருக்கு ஆட்டினது கூட கவனிக்க மாட்டார். ஏன்னா அவர் ஒன்னதான் கவனிக்கிறாரு, விசுவாசம். ஹலோ, யார் யாரெல்லாம் காலை ஆட்டுறா, அவன் நல்லா ஆட்டினானா பாரு, அவன் எத்தனை நாள் ஆட்டுறான், உபவாசம் கிடந்து ஆட்டினானா, கடுங்காப்பி உபவாசத்துல இருந்தானா, எப்படி உபவாசம் அது, எச்சில கூட முழுங்காம உபவாசம் இருந்து ஆட்டினானா, இப்படி இல்லாம பாக்குறாரு கர்த்தர். அதனால தான் சொல்றேன், அவர் அதை கவனிப்பது கிடையாது. எதை கவனிக்கிறாரு? விசுவாசம் அவனுக்குள்ள இருக்குதா? விசுவாசம் எங்க என்ன கேட்கிறாரு. மனுஷகுமாரன் வரும்போது பூமியிலே விசுவாசத்தை காண்பாரோ? அங்க வரும்போது கூட அதான் பாக்குறாரு, விசுவாசம் இருக்குதானே. வரும்போது எத்தனை பேர் ஒழுங்கா கிராப் பெட்டி எல்லாம் ஒழுங்கா சட்டை மாட்டிருக்கேன்னு பார்க்கல, விசுவாசம் இருக்குதா? இல்லையா? இருக்கீங்களா? விசுவாசம் இருக்குதா? எப்படி பாருங்க, நாம இதெல்லாம் விட்டுட்டு எங்கேயோ போயிட்டோம். நாம விசுவாசம் தான் ரொம்ப முக்கியம். அப்ப ஜெபம் பண்ணும்போது அந்த ஜெபம் எப்படி வேலை செய்யுது? நான் நீதிமானுங்கிற உணர்வு நிமித்தமாக தான் அது வேலை செய்ய ஆரம்பிக்கிறது. அது ரொம்ப முக்கியம் பாருங்க. அப்ப நான் நீதிமான் நம்பலைன்னா உண்மையாகவே அந்த நீதியாகிய ஈவின் பரிபூர்ணத்தை மனசார நான் ஏற்றுக்கொண்டு ஆமாண்டவர் நம்முடைய வார்த்தை சொல்லுகிறது, ஆகவே நான் நீதிமான். பரலோக சுப்ரீம் கோர்ட்டு பிரகடனப்படுத்தி விட்டது, எழுதி வச்சிருச்சு நான் நீதிமான்னு. ஆகவே நான் சில தப்புகளை செஞ்சிட்டதுனால நான் பாவின்னு சொல்ல போறதில்லை, இன்னொருத்தன் சொல்றதுனால நானும் என் பாவின்னு நான் ஒத்துக்க போறதில்லை, யார் சொன்னாலும் நான் ஒத்துக்க போறதில்லை. உம்முடைய சுப்ரீம் கோர்ட் என்ன சொல்லிருக்குதோ அதை தான் நான் ஒத்துக்க போறேன். ஒருவேளை எனக்கே சில நேரத்தில் சந்தேகமா இருக்கு நான் நீதிமானான்னு, ஆனா அதை கூட நான் கவனிக்க போறதில்லை. நீர் என்ன சொல்லி இருக்கிற அதை தான் நான் கவனிக்க போறேன். நீர் சொல்லி இருக்கிறது உண்மை, அதை நான் கனப்படுத்துவேன், அதை கவனிப்பேன், அதுதான் கரெக்ட். இல்ல பிரதர், பரலோக சுப்ரீம் கோர்ட் சொல்லி இருக்குன்றீங்க, ஆனா நடக்கணுமே. அந்த ஆர்டரை வச்சு நம்ம என்ன பண்றது? ஆர்டரை வச்சு தான் ஏதாவது பண்ணணும். போ, கோர்ட்ல ஆர்டர் வச்சு கொடுத்துட்டா இந்த ஆர்டரை வச்சு நான் என்ன பண்றதுன்னா, அப்புறம் ஆர்டர் எதுக்கு சும்மாவை போட்டாங்க? அங்க ஜட்ஜு கையெழுத்து போட்டு ஆர்டர் போட்டு ஜட்ஜ்மெண்ட் காப்பி உங்க கையில கொடுத்து ஆர்டர் போட்டோன்னு நீங்க எடுத்துட்டு போனா போலீஸ் ஸ்டேஷன் முதற்கொண்டு எல்லா இடத்துலையும் உங்களுக்கு கோஆபரேட் பண்ணுவாங்க, உங்க பின்னால வந்து நிற்பாங்க. இந்த நீதியை நியாயத்தை நிறைவேற்றும்படியாக அரசாங்கமும் அதனுடைய சகல வல்லமைகளும் உங்களை பின்னால வந்து நின்று உங்களுக்கு உதவி செய்வார்கள். ஏன்னா கோர்ட் ஆர்டர் அப்படி இருக்குது இல்லையா? அதாங்க. அப்ப கர்த்தர் சொல்லிட்டாரு, அப்ப மத்தவங்க சொல்லி பிரயோஜனம் இல்லை. நான் இப்படி நினைக்கிறேங்க, அப்படிங்க இப்படிங்க, ஒரு மாதிரி இருக்குதுங்க, இப்படி தெரியுதுங்க எனக்கு, சரி அதெல்லாம் பேசக்கூடாது. ஏன்னா இந்த ஆர்டரை வச்சுதான் இனிமே செய்யணும் வேலை. உணர்ச்சிகளை நம்பி போகக்கூடாது. இப்ப இருக்கீங்களா? அப்ப அதுதான் பிரச்சனை. ஃபர்ஸ்ட் பிரச்சனை என்ன, ஏன் காண்டம்னேஷன்ல இருக்காங்க நிறைய பேர், ஏன் இந்த குற்றவாளிகள்ன்ற உணர்வு அதிகமா இருக்குதுன்னு சொன்னா, அவங்க உண்மையாகவே வசனம் சொல்றதை அப்படியே எடுத்துக்கொள்றது இல்லை. நான் நீதிமான்னு சொல்லியிருக்குது, ஆமா ஆண்டவரே தோத்திரம், ரொம்ப சந்தோஷம், நீ நீதிமான்னு சொல்லியிருக்கு, நான் நீதிமான் தான், இனி ஒரு காலம் என்னை பாவி நான் சொல்றதே கிடையாது, நான் சொல்லவே மாட்டேன். 1000 பேர் சொன்னாலும் நான் சொல்லவே என் வாயிலிருந்து அது வராது. நான் பாவி இல்லை, நான் உடைய பிள்ளை, நான் நீதிமான் தான். இருக்கீங்களா? பல வருஷத்துக்கு முன்னால் நான் அதை தீர்மானம் பண்ணேன். அது எனக்கு ரொம்ப பிரயோஜனமா இருக்குது. அதனால தான் உங்களுக்கு சொல்றேன் நான். அதை செய்யுங்க முதல்ல. இனி என் வாயிலிருந்து நான் பாவின்னு சொல்லுவதில்லை, நான் நீதிமான் என்று தான் சொல்லுவேன். ஒருவேளை நான் பாவம் செஞ்சேன்னா கூட அப்போ கூட நீதிமான் என்று சொல்லி தான் உம்மிடத்துல வந்து என் பாவத்தை கழுவ சொல்லி உம்மிடத்துல கேட்டு நான் கழுவப்படுவேன் ஒழிய நான் பாவி ஆகிறது கிடையாது. நான் பாவி ஆக முடியாது. கர்த்தர் நீதிமான் ஆக்குனவனை இன்னொருத்தன் பாவியாக்க முடியாது. நான் ஒருவேளை சில தவறுகள் செய்யலாம், ஆனால் அதை வந்து நான் ஆண்டவரத்தில் மன்னிப்பு கேட்டு சுத்திகரித்து கழுவப்பட முடியும். அதுக்காக தான் ரத்தம் இருக்கிறது. அந்த ரத்தம் இன்றைக்கும் என்னுடைய பாவங்களை எல்லாம் சுத்திகரித்து என்னை கழுவக்கூடியதாய் இருக்கிறது. நான் பாவி ஆயிட முடியாது இல்லையா? சரி, ரெண்டாவது ரீசன், ரெண்டாவது காரணம், ஏன் நிறைய பேர் குற்ற உணர்வுல இருக்காங்க? இந்த குற்ற உணர்வுல இருக்கிறதுனால தானே ஆள முடியாம இருக்குது. அதான் பிரச்சனைங்க. அதனால தான் இந்த குற்ற உணர்வை பற்றி பேசுறோம். குற்ற உணர்வுல இருந்தாலும் ஆள முடியாது. ஒரு ரீசன் வந்து அப்படியே சொல்றதை ஏற்றுக்கொள்றது இல்லை. பைபிள் நீதிமான்னு சொல்லியிருக்கிறதை ஏற்றுக்கொள்றது இல்லை. அதனால குற்ற உணர்வு, அதனால ஆள முடியல. ரெண்டாவது, அவர்கள் அறிந்த வெளிச்சத்திலே அவர்கள் நடப்பதில்லை. அதனால அவர்களுக்குள்ள குற்ற உணர்வு இருக்கு, அதனால ஆள முடியாமல் இருக்கிறார்கள். நல்ல கவனிங்க. அறிந்த வெளிச்சத்திலனா கர்த்தர் நமக்கு எல்லாருக்கும் வெளிச்சத்தை கொடுத்திருக்கிறார். ஒருவேளை சிலருக்கு வெளிச்சம் கொஞ்சம் அதிகமாக இருக்கலாம், இன்னொரு சிலருக்கு கொஞ்சமா இருக்கலாம். இன்னைக்கு ஒரு சிலர் இன்னைக்கு தான் வந்திருக்கலாம் சபைக்கு, அல்லது இப்பதான் வந்து கொஞ்ச நாள் ஆண்டவரை பின்பற்றவர்களா இருக்கலாம். சில காரியங்கள் உங்களுக்கு தெரியாம இருக்கலாம், சில காரியங்கள் உங்களுக்கு தெரிஞ்சிருக்கலாம். ஒவ்வொருவருக்கும் ஒரு அளவுக்கு வெளிச்சம் இருக்கிறது இல்லையா? நிறைய இல்லாம இருக்கலாம், கொஞ்சமாவது இருக்குது. நான் என்ன சொல்றேன்னா, நமக்கு என்ன வெளிச்சம் கிடைச்சிருக்குதோ, வெளிச்சம்னா எப்படி சொல்றேன் நான், நாம் எதை சரின்னு நமக்கு தெரியுமோ, சரியா நமக்கு போதிக்கப்பட்டிருக்கிறது வேதத்துல, அது நமக்கும் தெரியும், இதுதான் சரி இது தப்புன்னு. அதுக்கு மாறாக நாம் நடப்போம் என்றால் உடனே நமக்குள்ள என்ன ஆயிடுது? குற்ற உணர்வு வந்து விடுகிறது. எனக்கு தெரிஞ்சு இது தப்பு அப்படின்னு தெரியும், தெரிஞ்சு அந்த தப்பை பண்ணேன்னா அப்ப என்ன ஆகுறது? எனக்குள்ள ஒரு பெரிய பாதிப்பு ஏற்பட்டு விடுகிறது. வேற யாரும் ஒண்ணும் செய்ய வேண்டியதில்லை. பிசாசு வந்து என்ன ஒண்ணும் பண்ண வேண்டியதில்லை, கடவுள் வந்து என்ன ஒண்ணும் தண்டிக்க வேண்டியதில்லை, ஒண்ணுமே பண்ண வேண்டியது இல்லைங்க. யாருமே வந்து ஒண்ணும் பண்ண வேண்டியதில்லை. எனக்குள்ளே ஒரு பெரிய மாற்றம் வந்துடுது. என்ன வந்துடுது? எனக்கு தைரியம் எல்லாம் போயிடுது. எனக்கு அதுக்கப்புறம் ஜெபம் சரியா வரமாட்டேங்குது. ஒரு நிச்சயத்தோட நான் ஜெபிச்சு கேட்க முடியாம போயிடுது. அதுதான் அங்க புரிந்து கொள்ள வேண்டிய ரொம்ப முக்கியமான ஒரு காரியம். எனக்கு தெரிஞ்ச வெளிச்சம், எனக்கு எதெல்லாம் சரின்னு தெரியுமோ அதை நான் செய்யணும், எதெல்லாம் தப்புன்னு தெரியுமோ அதெல்லாம் நான் அவாய்ட் பண்ணணும், செய்யக்கூடாது. ஏன்னா எனக்கு தெரிஞ்ச அந்த வெளிச்சத்துல, எனக்கு உள்ள வெளிச்சத்துல நான் நடக்க வேண்டும். அவர் ஒளியில் இருக்கிறது போல நாமும் ஒளியில் இருந்தால், வாஸ்தவம் இல்லையா? 1 யோவான் 1ஆம் அதிகாரம் 5-7 வசனம் வாஸ்தவம். 7ஆம் வசனம் இப்படி சொல்லுது, அவர் ஒளியில் இருக்கிறது போல நாமும் ஒளியில் இருந்தால் ஒருவரோடு ஒருவர் ஐக்கியமாய் இருப்போம். கர்த்தரோட உள்ள ஐக்கியம் கெட்டு போகுது பாருங்க, ஒளியில் இல்லைன்னா. அவர் ஒளியா இருக்கிறார், அவர்கிட்ட இருளே கிடையாது. அப்ப இந்த ஒளியில வாழுகிறது என்றால் என்னன்னா, எனக்கு என்ன வெளிச்சம், எனக்கு என்ன தெரியும், எனக்கு நிறைய காரியங்கள் தெரியும், எது தப்பு எது ரைட்டுன்றது கரெக்டா தெரியும் எனக்கு. அப்ப எவ்வளவு அதிகமா தெரியுதோ அவ்வளவுக்கு அதிகமா எனக்கு தெரிஞ்ச அந்த வெளிச்சத்துல நான் நடக்க வேண்டும். எனக்கு ஒரு வேளை சில காரியங்களை பற்றி தெரியாம இருக்கும்போது நான் அதை செய்ய முடியலன்னா அது வேற. எனக்கு தெரிஞ்ச காரியங்கள், இது ரொம்ப முக்கியம் பாருங்க, தெரிஞ்ச காரியங்கள் எனக்கு தப்புன்னு தெரியும், தெரிஞ்சும் நான் அதை செய்தேன்னு சொன்னா என்னுடைய உள்ளமே என்னை குற்றவாளியாக தீர்க்கிறது. கர்த்தர் தீர்க்கிறது இல்லை, பிசாசு வந்து என்ன ஒண்ணும் பண்ண வேண்டியதில்லை, என் உள்ளமே என்ன பாதர் பண்ண ஆரம்பிச்சிருது அந்த நேரத்தில்.